அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்பை முத்துகிறாரா கமலா ஹாரிஸ்? அமெரிக்க தேர்தல் நிலவரம் தற்போதைய நிலவரப்படி சொல்கிறது என்ன? அமெரிக்காவினுடைய தேர்தல் விவரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பல அரசியல் நிகழ்வுகள் அரங்கேறி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுது. இது உலகம் முழுவதும் உற்று உற்று நோக்கக்கூடிய ஒரு தேர்தலாகவே அரசியல் களம் இரு இருந்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் ட்ரம்ப்பை முந்துகிறாரா கமலா ஹாரிஸ் அப்படிங்கிற ஹேஷ்டேக்குடன் அமெரிக்க தேர்தல் நிலவரம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவில் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெற நடைபெற போகிறதுங்க. இதையொட்டி பல அரசியல் நிகழ்வுகள் அரங்கேறி வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். ஆரம்பத்தில் டொனால்ட் ட்ரம்ப்பை ஜோ பைடன் எதிர்கொள்வார் அப்படின்ற நிலை மாறி ஜோ பைடனே துணை அதிபர் கமலா ஹாரிஸை அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளராக அங்கீகரித்தார். அவரது கட்சியும் முழு ஆதரவளித்து கமலா ஹாரிஸை அதிபர் வேட்பாளராக அறிவித்து அதற்கான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. கமலா ஹாரிஸ் தேர்தலை சந்திப்பதற்கான தேர்தல் நிதியும் பெருமளவு திரண்டிருப்பது அவருக்கான ஆதரவு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கு. ஜோ பைடன் தேர்தல் வேட்பாளராக இருந்தவரை டொனால்ட் ட்ரம்புக்கு இருந்த மக்களின் ஆதரவு நிலைப்பாடு தற்போது சரிய தொடங்கி இருப்பதாக கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியாகியிருக்கு. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அப்படிங்கிற கருத்து கணிப்பின் முடிவில் மக்கள் ஆதரவில் கமலா ஹாரிஸ் நாற்பத்தி ஒன்பது சதவிகிதமும் டொனால்ட் ட்ரம்ப் நாற்பத்தி ஏழு சதவிகிதமாகவும் பதிவாகியிருக்காங்க. நியூயார்க் டைம்ஸ் சியானா கல்லூரி நடத்திய கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் நாற்பத்தெட்டு சதவிகிதமும் ட்ரம்ப் நாற்பத்தி ஏழு சதவிகிதமும் முன்பின்னாக இருக்கிறாங்க. அதே மாதிரி நியூயார்க் டைம்ஸ் கருத்து கணிப்பு முடிவில் ஜோ பைடன் கருப்பின வாக்காளர்களின் ஐம்பத்தி ஒன்பது சதவிகித வாக்குகளை மட்டுமே பெறுவார் அப்படின்னு தெரிவித்திருக்கு. தற்போது அதிபர் வேட்பாளர் மாற்றத்துக்கு பிறகு கமலா ஹாரிஸ் அறுபத்தி ஒன்பது சதவிகித வாக்குகளை பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இந்த முடிவுகளின் அடிப்படையில் அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்பின் வாக்கு சதவிகிதம் சரிவை நோக்கி நகர்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் தேர்தல் களம் நொடிக்கு நொடி மாறும் அப்படிங்கிறதுனால இதை நாம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் ட்ரம்ப் தனது பிரச்சாரத்தின் போது ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் முட்டாள், அவர் ஒரு இடதுசாரி பைத்தியம் அப்படின்னு மலிவாக விமர்சித்திருந்தார். இதையடுத்து கமலா ஹாரிஸ் அமெரிக்கர்கள் அல்லாதவர்களுக்காக செயல்படுபவர் என்று குடியரசுக் கட்சியை சேர்ந்தவர்கள் குற்றம் சாட்டியும் வருகிறாங்க. அதே வேளையில் கமலா ஹாரிஸ் தனது பிரச்சார உரையை மிகவும் தெளிவுடன் அணுகி வருகிறார். கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி அன்று அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவதாக தற்போதைய அதிபர் ஜோ பைடன் அறிவித்திருக்கார். அந்த தருணம் முதலே ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் ரேஸில் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸின் கை ஓங்கி இருந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அவருக்கு அதிபர் பைடனும் ஆதரவு தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில வலதுசாரி ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்கள்ல கமலா ஹாரிஸை இனவெறியர் எனவும் பாலியல் ரீதியாக இழிவான வார்த்தைகளை பயன்படுத்தியும் அவரை விமர்சித்து வந்துட்டுருக்காங்க. துணை அதிபராக பணியாற்றி வரும் கமலா ஹாரிஸ் தனது பிரச்சாரத்தை தொடங்கிய நாட்கள்ல இருந்து அவர் மீதான விமர்சனங்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கு. ட்ரம்பின் ஆதரவாளர்கள் கமலா ஹாரிஸை இவ்வாறு விமர்சிப்பது அமெரிக்க மக்கள் தொகையில கணிசமான வாக்கு வங்கியை கொண்டிருக்கும் கருப்பின மக்களின் வாக்குகளை ஈர்ப்பதில் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவிருக்கும் தேர்தலில் இது எதிரொலிக்கும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. குடியரசுக் கட்சியின் சட்டமியமாற்றும் குழுவில் இடம்பெற்றிருக்க சிலரிடம் நேர்காணல் எடுக்கப்பட்டது. அதுல அவர்கள் கமலா ஹாரிஸ் குறித்த இது மாதிரியான கருத்துக்கள் தவிர்க்கப்பட வேண்டும், தனிப்பட்ட தாக்குதல், அவமரியாதையான பேச்சுக்கள் முதலானவை குடியரசுக் கட்சியின் வாக்கு வங்கியை பாதிக்கும் அப்படின்னு கவலை தெரிவித்திருந்தாங்க. வட கரோலினா மாகாணத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய ட்ரம்ப், கடந்த மூணரை ஆண்டுகளாக பைடன் ஏற்படுத்திய பேரழிவின் பின்னணியில் உந்து சக்தியாக கமலா ஹாரிஸ் இருந்து வருகிறார். அவர் ஓர் இடதுசாரி பைத்தியம். அவர் அதிபரானால் நாட்டை அழித்து விடுவார். அதனை நாங்க நடக்க விட மாட்டோம். கொடூரமான அதிபரால் நியமிக்கப்பட்டவர் கமலா ஹாரிஸ். ஜோ பைடன் அதிபராகி மூணரை ஆண்டுகள்ல இந்த ஆண்டுக்காக என்ன செய்தார்? நினைத்து பார்க்க முடியாத பலவற்றை அவர் செய்திருக்கார். அவற்றையெல்லாம் நாங்க மாற்றப் போகிறோம். ஜோ பைடனின் மனநிலை குறித்து கமலா ஹாரிஸ் துணிச்சலான பொய்களை கூறி வராங்க. கமலா ஹாரிஸை எப்போதும் நம்ப முடியாது. பைடனை போலவே அவரும் தலைமை தாங்க தகுதியற்றவர். இவர் முற்றிலும் யூத மக்களுக்கு எதிரானவர். ஒரே ஆண்டுல இந்த நாட்டை அழித்து விடுவார் என்று சரமாரியாக பேசியிருந்தார் ட்ரம்ப். இதற்கிடையே ட்ரம்பின் கூட்டாளியான ஜே டி வான்ஸின் பழைய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல வான்ஸ் அளித்த இந்த நேர்காணலில் கமலா ஹாரிஸ் பற்றி பேசும்போது தங்கள் சொந்த வாழ்க்கையில் பரிதாபமான நிலையில் இருக்கும் குழந்தை இல்லாத பெண்களின் கூட்டம் என இழிவாக விமர்சித்திருந்தார். கமலா ஹாரிஸ் தனது முதல் பிரச்சார உரையில் தேர்தலில் தான் வெற்றி பெற்றால் கருக்கலைப்பு சட்டத்தில் திருத்தம், தொழிலாளர் நலசங்க நடைமுறைகளை எளிமைப்படுத்துதல், துப்பாக்கி கலாச்சாரத்திற்கு தீர்வு என பலவற்றில் கவனம் செலுத்தப்படும். அமெரிக்கர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் சார்ந்து வாக்குறுதிகளை அள்ளி வீசி தெளிவான பேச்சு மூலம் கவனம் ஈர்த்தார். டொனால்ட் ட்ரம்ப் நம் தேசத்தை பின்னோக்கி இழுத்து செல்வார். நாம சுதந்திரமான சட்டத்தை பின்பற்றும் தேசத்துல வசிக்க வேண்டுமா அல்லது வெறுப்பும் பயமும் குழப்பமும் நிரம்பிய தேசத்துல இருக்க வேண்டுமா என்று வினவிய போது கூட்டத்தில் இருப்பவர்கள் கமலா கமலா என ஆர்ப்பரிக்க செய்ததும் இங்கே கவனிக்கத்தக்கது அப்படின்னு கூட சொல்லலாம். மேடை பேச்சுக்கள், அரசியல் உரைகள் கமலாவுக்கு புதிதல்ல என்றாலும் கூட பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே அவர் நிகழ்த்திய முதல் உரை ட்ரம்புக்கு எதிரான சிக்சர் விளாசுகளாகவே அமைந்திருக்கு. இதன் தொடர்ச்சியாக கமலா ஹாரிஸ் மீது மலிவான தாக்குதல்களை தொடுக்க தொடங்கியிருக்காரு ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் இடையேயான போட்டியால சூடு பிடித்திருக்கிறது அமெரிக்க அரசியல் களம். ஒவ்வொரு வாக்குகளையும் பெற கடுமையாக உழைப்பேன். நவம்பர்ல நடைபெறவிருக்கும் தேர்தல் எங்களுடைய மக்கள் இயக்க பிரச்சார வெற்றி பெறும் அப்படின்னு கமலா தெரிவித்திருக்கும் நிலையில ட்ரம்ப் தரப்பின் மலிவான விமர்சனங்களையும் தாண்டி அதிபராக முடிசூடுவரா என்பது கமலா தீர்மானிக்க வேண்டிய ஒன்றாகவே இருந்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பைடன் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டாரு அப்படின்னு துல்லியமாக கணித்த ஒரு ஜோதிடர் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறக்கூடியவர் யார் என தெரிவித்திருப்பதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நியூயார்க் போஸ்டின் தகவலின்படி இணையத்தின் மிகவும் மோசமான ஜோதிடர் அப்படின்னு அறியப்படும் ஏமி ட்ரிப் டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த ஜனாதிபதியாக வருவார் அப்படின்னு தெரிவித்திருக்கார். அமெரிக்க ஜனாதிபதி பதவிக்கான தேர்தல் நவம்பர் ஐந்துல நடக்க இருக்க நிலையில தற்போது பிரச்சாரம் சூடுபிடித்திருக்கக்கூடிய நிலையில் ட்ரம்பிற்கு பதிலாக கமலா ஹாரிஸ் முன்னணியில் உள்ளதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. எனினும் ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெறுவார் என்றும் அமெரிக்க அரசியல்ல ஆகஸ்ட் மாதத்துல வன்முறை ஏற்படும் அப்படின்னும் அவர் கணித்துள்ளதாக அந்த ஆங்கில செய்தி நிறுவனம் தற்போது தெரிவித்திருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா ஜோ பைடன் குறித்து அவருடைய ஜோதிடர் க கணித்திருக்கக்கூடிய இந்த கணிப்பு அப்படிங்கிறது பரவலாக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பேசு பொருளாக மாறி வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க ஜனாதிபதி பதவிக்கான தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடக்கப் போகிறது. தற்போது வரைக்கும் பிரச்சாரம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா சூடுபிடித்து வந்துட்டுருக்கக்கூடிய நிலையில் ட்ரம்பிற்கு பதிலாக கமலா ஹாரிஸ் முன்னணியில் உள்ளதாக இருக்கிறதாக ஒரு தகவலும் வெளிவந்து கொண்டு தாங்க இருக்கிறது. ஒவ்வொரு கருத்து கணிப்புகள் வெளிவரும் பொழுதும் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் கூடுதலாக வாக்குகளை பெற்று முன்னணியில் இருப்பதாகவே அனைத்து வித கருத்து கணிப்புகளும் தங்களுடைய கருத்து கணிப்புகளை வெளியிட்ட வண்ணமே இருக்கிறாங்க. இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெறுவார் என்றும் அமெரிக்க அரசியலில் ஆகஸ்ட் மாதத்தில் வன்முறை ஏற்படும் அப்படின்னும் அவர் கணித்துள்ளதாக அந்த ஆங்கில செய்தி நிறுவனம் தெரிவித்திருப்பதும் பெரும் பரபரப்பையும் அரசியல் களத்தில் மாற்றத்தையும் ஏற்படுத்துமா அப்படிங்கிற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு.